Hi friends, welcome to Shanthini vlogs. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா முருங்கை இலை துவையல் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி சொல்லணும்னு சொல்லி பார்க்கலாம். முருங்கை இலை துவையல் தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. நான் வந்து முருங்கை இலையை ஒரு கப் நல்லா உருவி கழுவி ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுருக்கேன். அரை முறி தேங்காய் திருவல் நான் திருவி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், உங்கள் வீட்டில் சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, மூணு பச்சை மிளகாய், ஏழு வரமிளகாய், கால் டீஸ்பூன் ஜீரகம், தேவையான அளவு உப்பு, பத்து பல் பூண்டு, எலுமிச்சளவு புளி. நம்ம இதை வச்சு தான் அன்னைக்கு முருங்கை இலை துவையல் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம ஒரு கடாயை அடுப்பில் வச்சாச்சு. இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். வறுத்து எடுக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, பூண்டு, வரமிளகாய், பச்சை மிளகாய், புளி, வெங்காயம். உங்கள் வீட்டில் சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு பத்து பல் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஜீரகம் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நம்ம தேங்காய் வச்சுருந்தாலும் தேங்காவை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. பாருங்கள், நமக்கு வந்து சூப்பராக பொன்னிறமாக நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கோம்ல பாருங்கள், முருங்கை இலை, அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா சுருளாக வதக்கிக்கோங்க. பாருங்கள், நம்ம முருங்கை இலையை சேர்த்துச்சு அதையும் நல்லா சுருளாக வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் வாரம் ஒரு முறை துவையல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். முருங்கை இலை பிடிக்காதவங்களுக்கும் நீங்கள் இப்படி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
சேர்த்து அதையும் வதக்கிக்கோங்க. நீங்கள் இதை சாதத்துக்கு கூட சாப்பிட்லாம். சாதத்துக்கு, தோசைக்கு, இட்லிக்கு, சப்பாத்திக்கு இந்த முருங்கை இலை துவையலை சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். பொன்னிறமாக நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து ஆற வச்சு மிக்சியில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நமக்கு நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். நம்ம இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். ரொம்ப ஊற்றாதீங்க, கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. பாருங்க, நம்ம இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பரான முருங்கை இலை துவையல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். மைய அரைக்காதீங்க, கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக நமக்கு சுவையாக ஆரோக்கியமான முருங்கை இலை துவையல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதை லைட்டாக தாளித்து எடுத்துக்கலாம். லைட்டாக நம்ம தாளித்து எடுத்துக்கலாம். அதே பாத்திரத்தை அடுப்பில் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நம்ம தாளித்து ஊற்றியாச்சு. நமக்கு சூப்பராக சுவையாக ஆரோக்கியமான முருங்கை இலை துவையல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஆரோக்கியமான ரெசிபி பார்க்கணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் டெய்லி போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.